Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். தெலுங்கு ஆக்டர் nani உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய தீவிர ரசிகர். நம்ம பிக் பாஸ்ல வந்து கமல் சார் அங்க படத்துக்கு ப்ரொமோ பண்ண போறப்பெல்லாம் அவரோட சேர்ந்து போட்டோ எடுத்து பயங்கரமா அவரை செலிப்ரேட் பண்ணாரு. அவரோட படங்கள்லையும் நிறைய உலகநாயகன் ரெஃபரன்ஸ் இருக்கும். ஆஹ் இப்ப லேட்டஸ்டா வந்து அவர் saripodha sanivaram அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த படத்தோட ப்ரொமோஷன்ல அவர் பேசுறப்ப எனக்கு வந்து விருமாண்டி படம் ரொம்ப பிடிக்கும், அந்த படத்துடைய அந்த படம் எப்போதுமே அவர் அடிக்கடி பார்க்கக்கூடிய படமா, அந்த படத்தோட போஸ்டர் வீட்டுல ஒட்டியிருப்பாரா, அதே மாதிரி அந்த படத்தோட சிடியா டிவிடி டிவிடி அவர் வந்து எப்பொழுதுமே அந்த படத்தை திருப்பி திருப்பி பார்ப்பாராம். அந்த படத்தோட பாட்டு, ஃபைட்டு அந்த மாதிரி. அதுல குறிப்பா வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் காட்சி இருக்கும், ஒரு கோர்ட்டு சீனு. அந்த கோர்ட்ல வந்து நான் பிரமாதமா காமிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு பெஸ்ட் ஆக்டர் கொடுக்காம விட்டாங்களேன்னு எனக்கு வருத்தம் உண்டு, நேஷனல் அவார்டு. அந்த கோர்ட் சீன் வந்து அவர் முதல்ல சாதாரணமா இருப்பார், அப்புறம் தாடி வளரும், அப்படி அந்த இதை காமிப்பாங்க எப்படி அந்த டைம் டிராவல் ஆகுதுங்கிறத. அதுல ஒரு காட்சியில வந்து அப்படியே ஆல்மோஸ்ட் தூங்கிடுவாரு, அப்படி எழுப்புவாங்க, அப்படியே எந்திரிச்சு அப்படியே வாயை தொடச்சிட்டு உட்காந்துருப்பாரு. அதெல்லாம் அவ்வளோ நேச்சுரலா பண்ணியிருப்பாரு. அந்த காட்சியில அவர் எப்படி பண்ணாருன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி nani பேசியிருக்காரு. ஸோ நான் நான் அவருடைய படம் வெற்றி பெற நம்முடைய வாழ்த்துக்கள். Thuglife பத்தின ஒரு அப்டேட்டு. ஸோ Thuglife பொறுத்தவரைய கடந்த மூன்று நாட்களாக உலகநாயகன் Kamalhaasan சம்பந்தப்பட்ட சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்டு வருது. எங்க எடுத்திருக்காங்கன்னா மும்பையிலையும் கோவாலையும் முழுக்க முழுக்க சண்டை காட்சி மூன்று நாட்கள் படமா இருக்கு. அடுத்த ஷெட்யூல் வந்து வெளிநாடு பிளான் பண்றாங்க. அது வந்து வெதர் கண்டிஷனை பொறுத்து தான் வெளிநாடு போறதும் போகாததும் இருக்கு. வெதர் நல்லா இருந்தா நிச்சயமா வெளிநாடு பயணம் உண்டு. வெளிநாட்டுல வந்து அந்த கிளைமேக்ஸ் காட்சி இன்னும் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தொண்ணூறு பர்சன்ட் சிலம்பரசனுடைய காட்சிகள் எடுத்து முடிச்சாச்சு. இன்னும் டென் பர்சன்ட் எடுத்தா அவரோட போர்ஷன் ஓவர் ஆயிடும். ஸோ படக்குழு பயங்கர விறுவிறுப்பா இயங்கிட்டு இருக்காங்க. K H two thirty seven நம்ம anbariv மாஸ்டர்ஸ் அவங்க வந்து உலகநாயகனை வச்சு பண்ண போறாங்க, டைரக்ட் பண்ண போறாங்க. அதை பத்தின அப்டேட்ஸ் நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருப்பாரு, K H two thirty seven two two thirty seven அப்படின்னு. அந்த படத்தை பொறுத்தவரை ஒரு முக்கியமான இன்சைடு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா அந்த படத்துக்கு வந்து கதை, திரைக்கதை, வசனம் வந்து உலகநாயகன் Kamalhaasan. ஸோ உலகநாயகனுடைய கதை, ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, அவர் டயலாக் அவர் பண்றாரு. அதுக்கு வந்து டைரக்ஷன் anbariv மாஸ்டர்ஸ் பண்றாங்க. படம் வந்து ஜான்விக் மாதிரியான தெறிக்க விடுற மாதிரி படமா இருக்கும். நோபடி, ஜான்விக்கு அந்த மாதிரியான முழுக்க முழுக்க ஆக்ஷனா இருக்கும் படம். அந்த ஹிந்தில கில்லுன்னு ஒரு படம் வந்திருக்கு, அந்த மாதிரியான ஒரு படமா இருக்கும். ஸோ இது ஆக்ஷன் ரசிகர்களுக்கு முழுக்க முழுக்க சண்டை காட்சி வித் கரெக்டான ஸ்கிரிப்டோட, எதுக்கு சண்டை போடுறோங்கிறதுக்கு நியாயமான காரணம் அப்படி இருந்துட்டாலே அந்த படம் வந்து மாபெரும் வெற்றி படமா அமையும். ஸோ அப்படி விரும்புறவங்களுக்கு இது நிச்சயமாக ஒரு மிக என்ன சொல்றது, ஒரு என்டர்டைனர், ஒரு ஆக்ஷன் என்டர்டைனரா இந்த படம் அமையும்.
காலையில பத்து மணிக்கு சொன்ன மாதிரியே லைக்கா அறிவிப்பு வெளியிட்டாங்க. நம்ம சொன்ன மாதிரியே அக்டோபர் பத்தாம் தேதி vettaiyan படம் ரிலீஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அக்டோபர் பத்து kanguva வருது. ஸோ அதோடு சேர்ந்து இந்த வருது. அதனால வந்து அவங்களோட இன்னொரு படமான விடாமுயற்சி வந்து தீபாவளிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. தீபாவளிக்கு வரலாம், இல்லை கொஞ்சம் தள்ளி போகலாம், இல்லை கிறிஸ்துமஸுக்கு போகலாம். படம் இன்னும் கொஞ்சம் ஷூட்டிங் பாக்கி இருக்குன்னா கண்டிப்பா மேக்சிமம் தீபாவளிக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. நைன்டி பர்சன்டேஜ் amaran உம் விடாமுயற்சியும் நேரடி மோதலுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாப்போம் அது எப்படி வருது, அனௌன்ஸ்மெண்ட் வர்றதை பொறுத்த இன்னும் ரெண்டு நாள்ல வரணும். இந்த இந்த வாரத்துக்குள்ள வந்தா தான், இல்லைன்னா வராது, தள்ளி போயிடும். ஸோ இவங்க கரெக்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க வேட்டையன்னு. இது வந்து எப்படின்னா vettaiyan வந்து ரெட் ஜெயண்ட், அதனால வந்து தமிழ்நாட்டுல நிறைய தேட்டர் வந்து வேட்டையனுக்கு தான் கிடைக்கும். அது வந்து கங்குவாக்கு பெரிய சிக்கலா இருக்கும். ஆனா வேர்ல்டு வைடு பாக்குறப்ப kanguva தான் அதிக வசூல் பண்ணும். அதுக்கு என்ன காரணம்னா கங்குவாக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு, அது வந்து ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமா அந்த படம் வருது, ஒரு தமிழ்ல ஒரு புது முயற்சியா இருக்கு. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்றப்ப அதுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு கண்டிப்பா. அந்த ட்ரெய்லரும் நல்லா இருந்தது. பட் வேட்டையன்கிறதுக்கு வந்து ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு ஞானவேல்ங்கிற ஒரு கூட்டத்துல ஒருத்தனும் ஜெய்பீமும் பண்ண ஒருத்தர், இவர் வந்து ரஜினியை வச்சு பண்ணா எப்படி இருக்கும்? அதாவது ரஜினி ஒரு கதை சொல்லுவாரு, சம்பந்தமே இல்லாத காம்பினேஷன் அப்படின்னா சக்கரை பொங்கல், அதாவது சக்கரை பொங்கலுக்கு வந்து மீன் குழம்ப தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி இவருக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லை. இவர் ஜெய்பீம் எடுத்தவர், ரஜினிங்கிறவர் ஒரு கமர்ஷியல் மசாலா படத்துல நடிக்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் எடுத்தா அது எந்த லட்சணத்துல இருக்கும்? அது வந்து காலா கபாலில நம்ம பார்த்தோம் அது என்ன ஆச்சுன்னு, அந்த மாதிரிதான் இது இருக்கும். அதனால கங்குவாக்கு வந்து தமிழ்நாட்டுல மட்டும் தலைவலி, மற்றபடி ஓவராலா kanguva அடிச்சு தூக்கிடுவோங்கிறாங்க. sivakarthikeyan வந்து கொட்டுக்காளி அந்த படத்துடைய ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து ட்ரெய்லரா ஆடியோ லான்ச்சா ஒரு விழா நடந்தது, அதுல அவர் பேசிட்டாராம், இது வந்து யாரும்லாம் என்னை வளர்த்தெல்லாம் விடல, அந்த அந்த மீனிங்ல பேசிட்டாராம். வளர்த்த ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைத்தவர் sivakarthikeyan. அப்புறம் சிவகார்த்திகேயனால் கமலுக்கு சிக்கல் அப்படின்லாம் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா அந்த amaran ஓட ட்ரெய்லருக்கு அந்த இது வீடியோ மேக்கிங் வீடியோ போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு கீழே வந்து நாலு தனுஷ் ரசிகர்கள் வந்து திட்டாங்களாம், அதனால கமலுக்கு சிக்கல்னு போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து படத்துக்கு பப்ளிசிட்டியா தான் அமையும். ரஜினிகாந்த் வந்து ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல காக்கா கழுகு சொன்னாரு, அது அந்த படத்துக்கு பிளஸ் அமைஞ்சுது. ஆனா அதே ரஜினிகாந்த் லால் சலாம் ஆடியோ லான்ச்ல நான் vijay அப்படி மீன் பண்ணலன்னு பேக் அடிச்சாரு. எல்லாருமே அப்படிதான் பேசுறாங்க. ஏன் இவர் பேசலையா? ராயன் ஆடியோ லான்ச்ல நான்லாம் போயஸ் கார்டன்ல வீடு கட்டக்கூடாதா அப்படின்னு அவர் பேசலையா? அதே மாதிரிதான் sivakarthikeyan பேசியிருக்காரு. இதுல இது என்னமோ பெரிய கொலை குத்த மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க.
Lokesh Kanagaraj உலகநாயகன் Kamalhaasan உடைய தீவிரமான ஃபேன் பாய். ஃபேன் பாய் சம்பவம்னா என்ன அப்படிங்கிறத வந்து அவரு விக்ரம் படத்துல காமிச்சாரு. அந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்து அறுநூறு கோடி கிட்ட ஒரு வசூல், மாபெரும் வசூல். அதை தவிர்த்து சேட்டலைட்டு, டிஜிட்டல், ஆடியோ ரைட்ஸ்னு எங்கேயோ போச்சு அந்த படம். ராஜ்கமல் நிறுவனத்துக்கு ஒரு மாபெரும் வெற்றி படமா அமைஞ்ச படமாக விக்ரம் அமைஞ்சது. ஆஹ் அவர் வந்து இப்ப என்னன்னா ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா மாநகரத்துல ஆரம்பிச்சு விக்ரம் வந்து அப்புறம் vijay vijay வச்சு மாஸ்டர், அதுக்கப்புறம் லியோ ரெண்டு படங்கள் பண்ணி, ஆஹ் அதுக்கப்புறம் விக்ரம் என்கிற மாபெரும் ஹிட்டு கொடுத்து, அப்புறம் ரஜினிகாந்தை வச்சு இப்ப கூலிங்கிற படம் பண்றாரு. அடுத்த படமா அவர் வந்து பாலிவுட்டுக்கு போறாரு, அமீர் கானோட பண்றாரு. அதுவும் ஒரு பெரிய production company Mythri movie makers, Aamir Khan, Lokesh Kanagaraj, என்ன எவ்வளவு பெரிய காம்போ. ஆமீர் கான்கிறவர் வந்து தங்கல் மாதிரியான ஆயிரம் கோடி படங்களை அப்பவே கொடுத்தவர். அவருடைய கஜினியா இருக்கட்டும், அவருடைய லகானா இருக்கட்டும், எவ்வளவு வித்தியாச வித்தியாசமான பாத்திரங்களை நடிச்சு பெரிய பெரிய வெற்றி கொடுத்தவர். தில் சாத்தாக, த்ரீ இடியட்ஸ் அந்த மாதிரியான படங்கள் எல்லாம் கொடுத்தவர். அவர் ஆரம்பத்துல வந்த கயாமத் சே கயாமத் தக் அந்த படத்தை படம்லாம் மாபெரும் வெற்றி பெற்ற படம். அந்த பாட்டெல்லாம் இன்னைக்கும் எவர் கிரீன். சோ அந்த மாதிரியான ஒரு கதாநாயகன் நடுவுல வந்து அவர் ஒரு பெரிய தோல்வி படம் கொடுத்துட்டாரு. ஆஹ் அந்த படம் வந்து அந்த இதோட ரீமேக், டாம் ஹாங்க்ஸ் படத்துடைய ரீமேக், ஆஹ் மாபெரும் தோல்வி படமா அமைஞ்சது. aamir khan வந்து தொண்ணூறுகள்ல வந்த ஒரு படம் ஃபாரஸ்ட் கம்ப். அந்த ஃபாரஸ்ட் கம்பை லால் சிங் சத்தா அப்படின்னு ரீமேக் பண்ணாரு. அது மாபெரும் தோல்வி ஆயிடுச்சு. நான் அதுக்கு என்ன நினைக்கிறேன் காரணம்னு நினைக்கிறேன்னா, ஆஹ் ரொம்ப தள்ளி, அதாவது ஒரு படத்தை வந்து ரீமேக் இமீடியட்டா பண்ணணும். அந்த காலம் கடந்து பண்றப்ப சில படங்கள் வந்து ஆஹ் பிரச்சனை ஆயிடும். அப்படி ஒரு தோல்வி படம் தான் அது. பட்டு தொண்ணூத்தி நாலுல வந்த படம் ஃபாரஸ்ட் கம்ப்னு நினைக்கிறேன். அந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரீமேக் பண்ணா அது எப்படி ஓடும்? ஆஹ் அதுவும் தெரிஞ்ச கதை, எல்லாரும் பார்த்திருப்பாங்க, நெட்ஃபிளிக்ஸ்ல எல்லாம் இருக்கு. அப்படிங்கிறப்ப அது ஒரு பிரச்சனை. பட் என்ன இருந்தாலும் இது ஃபார்ம் வந்து டெம்பரவரி, கிளாஸ் வந்து பர்மனன்ட். aamir khan மாதிரியான ஒரு வெர்சடைல் ஆக்டர், திறமையான நடிகர், எப்ப வேணாலும் அவரால் ஹிட் கொடுக்க முடியும். ஸோ அதனால இந்த படம் பெரிய வெற்றி படமா அமையும், அமைய வேண்டும். லோகேஷ் கனகராஜுக்கும் அமீர் கானுக்கும் மிகப்பெரிய ஹிட்டா அமையணும்னு வாழ்த்துவோம்.